Hello family, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Robinson from Tamil Drinks Review. இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ட்ரிங்க்ஸோட ரிவ்யூ கிடையாது, ரெண்டு ட்ரிங்க்ஸோட கம்பேரிசன் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டுமே மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சரக்கு தான். ஒன்று இப்போ ரீசெண்டாக வந்தது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக மார்க்கெட்டில் இருக்குது. ரெண்டுமே பிங்க் வோட்கா பற்றி நான் ரிவ்யூவாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்லி இது லேடிஸ் ட்ரிங்க்னு சொல்கிறாங்க, என்ன ரீசன் நான் சொல்லிடுறேன். ஓகே, பதினெட்டு வயசுக்கு யாருமே இந்த வீடியோ பார்க்காதீங்க, பெருகன் லேடி குடிக்காதீங்க, குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதீங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போகிற புது புது வீடியோ உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கையில பார்த்தீங்கன்னா you know பிங்க்கும் அப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஎம்மோட கோவா பிங்க்கும் கிடைச்சிருக்கு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பிங்க் வோட்கா தான், ரெண்டுமே கோவா ஃப்ளேவர் தான். ஸோ ஓகே, ரெண்டுமே எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ரெண்டோட வீடியோ தனிப்பட்ட முறையில் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது யூனோடையும் சரி எம்ஜிஎம்மோடும் சரி ரெண்டுமே தனித்தனி வீடியோ. அதாவது யூடியூப்ல ஃபுல் இன்டெப்த் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்க. இல்லாட்டி நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், முடிஞ்சால் பார்த்துட்டு வந்து இந்த கம்பேரிசனை பாருங்க. ரெண்டுல எது உங்களுக்கு பிடிக்கும்ன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். முதல்ல இதோட பாட்டில்ஸை சொல்ல தேவையில்ல. அதாவது you know பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷில் பார்க்க ஜம்முன்னு இருக்கும். ஏன்னா தான் நம்ம யூனோட ஸ்பெஷலு, பார்க்கறது ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த சைடில் எடுத்துக்கிட்டோம்னா எம்ஜிஎம்மோடு பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷ் போட்டு முன்னாடி மட்டும் க்ளோஸ் கொடுத்துருப்பாங்க, ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி. இதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் லுக் வைஸ்ல. ஓகே, ரெண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூறு ரூபா வருது you know vodka. அதே பார்த்தீங்கன்னா Mgm vodka கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபது ரூபா வருது. கிட்டத்தட்ட இருபது ரூபா பத்து இருபது ரூபா டிஃப்ரெண்ட் இருக்கு ரெண்டுக்குமே. வோட்கானாலே லேடிஸ் ட்ரிங்க்ன்றாங்க, அது சும்மா ஒரு மித்தா. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வெளியே வராது, ரெண்டாவது குடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மாதிரி ஏகப்பட்ட இன்ஃபியூஸ்ட் வோட்கா உங்களுக்கு கிடைக்கும் வோட்கா பொறுத்த வரைக்கும். ஆனால் அதே பிராண்ட் விஸ்கில் அந்த கிடைக்காதபடியே அந்த ரம் வோட்கா பக்கம் லேடிஸ் பக்கம் ஒரு அட்ராக்ஷன் இருக்கு, அது மட்டும் தான், வேற ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதோட நெட் ஒன் எயிட்டி எம்எல் ரெண்டுமே அது மாதிரி ரெண்டுமே forty two point eight alcohol content தான், வேறு எந்த ஒரு மாற்றமும் இதில் இல்லை. ஓவராலாக ரெண்டு பாட்டிலும் பார்க்கறதுக்கு யூனிக்காக இருக்குது. மேலே பிங்க் கலர் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க, ஒன்று ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க, ஒன்று பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லாமே நான் என்னோட ரிவ்யூவில் நான் சொல்லியிருப்பேன். அதாவது இதோட பாட்டில் ஷேப் ஆகட்டும், உள்ள சரக்கோட டேஸ்ட்டாக எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்க. வோட்கா எங்கே தயாரிச்சுங்கன்னா வோட்கா பார்த்தீங்கன்னா ஜெர்மனோட ஒரு தயாரிப்பு. அவங்களோட வோட்கானாலே அவங்களோட சுத்தமான தண்ணின்னு அர்த்தம். வோட்கா எப்படி தயாரிக்கிறது பல தர பலதரப்பட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏகப்பட்ட வீடியோ வோட்கால போட்டேன், பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ முதல்ல இதை ஓப்பன் பண்ணி டேஸ்ட் அண்ட் ஸ்மெல் பார்க்கலாம். ரெண்டுக்கும் கிளாஸ் இருக்கு, ரெண்டுமே தண்ணியில் தான் ட்ரை பண்ண போகிறோம். எந்த ஒரு ட்ரிங்க்ஸையும் கம்பேரிசன் பண்ணும்போது தண்ணியில் ட்ரை பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். மற்ற இதில் ட்ரை பண்ணோம்னா தெரியாது தெளிவாக. ஸோ ஓப்பன் பண்ணி எப்படின்னு பார்க்கலாம்.
Thirty M L. Okay, முதல்ல ஸ்மெல் வைஸ் பார்க்கலாம். இந்த யூனோவோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டாகவும் ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் இருக்கு. நல்ல டீசெண்டான ஒரு கொய்யா பழத்தோட ஸ்மெல் இருக்கு. மைல்டாக ஸ்பிரிட்டோட ஸ்மெல் வருது. அதே நம்ம எம்ஜிஎம்மோட பார்த்தோம்னா மைல்டா அந்த கொய்யா பழமும் ஹெவியா ஸ்பிரிட்டோட ஸ்மெல்லும் தெரியுது. அதே மாதிரி ரெண்டோட கலரும் பார்த்தோம்னா எம்ஜிஎம்மோட கொஞ்சம் டார்க்கா இருக்குது, நம்ம யூனோவோட ரொம்ப லைட்டா இருக்குது, யூனோவோடது ரொம்ப லைட்டா இருக்கு. எம்ஜிஎம்மோட கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க்கா இருக்கும், பார்க்கறதுக்கு உங்களுக்கு அப்ப நல்லா தெரியும், கொஞ்சம் டார்க்கா இருக்க மாதிரி இருக்கும். அதே யூனோடது கொஞ்சம் லைட்டா இருக்குது. ஓகே, இதோட ராவா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். முதல்ல you know. ம் மைல்டாக தான் எடுத்தேன், லைட்டாக எடுத்தேன். லைட்டாக ஸ்வீட்னஸ்ஸு, லைட்டாக கொஞ்சம் அந்த பர்னு உள்ளே இருக்கும்போது லைட்டாக பர்ன் இருக்குது. மற்ற மாதிரி ராவா அடிக்கலாம், ஆனால் ராவா ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றிக்கலாம். அதே மாதிரி எம்ஜிஎம்மோட ட்ரை பண்ணுவோம். சியர்ஸ். எம்ஜிஎம்மோட பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்வீட்னஸ்ஸு, ஹெவியான கசப்பு, சடனாக பர்னு, கொஞ்சம் மோசமாக இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லல, கொஞ்சம் மோசமாக இருக்குது. யூனோவை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஹெவியாக இருக்குது. இந்த ஃபில்ட்ரேஷன் மெத்தடும் கொஞ்சம் அதுக்கு ஒரு காரணம் தான். ஸோ அதுவும் ரொம்ப ஹெவியாக இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டுமே ஈக்குவலான தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா you know லைட்டாக கலர் மாறிடுச்சு. அதே மாதிரி எம்ஜிஎம் பார்த்தீங்கன்னா கலரே மாறல, எப்படி ஊற்றினா அப்படி தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த சரக்கோட வேல்யூ ஒர்த்துன்ட்டு. ஓகே, தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் you know பார்த்தீங்கன்னா அப்படியே கொய்யா பழத்தோட ஸ்மெல் தாங்க. ம் அதே எம்ஜிஎம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் ஸ்பிரிட்டோட ஸ்மெல் ஹெவியாக இருக்குது. இந்த கொய்யாப்பழ ஸ்மெல் லைட்டாக தெரியுது. ரொம்ப ஸ்பிரிட் ஹெவியான மாதிரி இருக்கு. ராவா ட்ரை பண்ணி பார்க்கலாம். சியர்ஸ்.
ரெண்டுமே தண்ணி ஊற்றினதுக்கு அப்புறம் மைல்டா ஸ்வீட்னஸ், ரெண்டுமே நல்லா ஸ்மூத்தா இருக்குது. ரெண்டுமே பர்ன் கிடையாது. ரெண்டுமே ராவா குடிக்கிறதுக்கு எப்படி இருந்துச்சோ அதை விட சூப்பர் ஸ்மூத்தா இருக்கு. தண்ணி ஊற்றி அடிக்கும் போது உங்களுக்கு தண்ணி பிடிக்கலாட்டி கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டா போதும். இல்லாட்டி சோடா அண்ட் லெமன், இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஸ்ப்ரைட்டு, செவன் அப்பு, உங்க விருப்பம் தான். மோஸ்ட்லி வோட்கா தண்ணியில் ட்ரை பண்ணுங்க, என்ன கொஞ்சம் ஸ்மூத்தாகவும் இருக்கும் உங்களுக்கு. காலில் ஹேங் ஓவர் இருக்காது. அப்படி ஹேங் ஓவர் வர்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஒரு ஒரு ஹாஃப் லெமன் புழிஞ்சு விடுங்க, உங்களுக்கு ஹேங் ஓவர் வராது. என்னோட ஒப்பீனியன் ரெண்டுமே நல்லா இருக்கு. ஓகே, இதுக்கு ஒரு ரேட்டிங் கொடுக்கணும்னா ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா you know இருபது ரூபா முப்பது ரூபா ஜாஸ்தி, இரநூத்தி தொண்ணூறு ரூபா இரநூத்தி ஐம்பது ரூபா. அதே மாதிரி ரெண்டுமே ஆல்கஹால் கண்டென்ட் சேமு, ரெண்டுமே இந்தியா தமிழ்நாட்டில் தான் தயாரிக்கிறாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பாட்டில் சைஸ் சூப்பராக இருக்கு, ரெண்டுமே லுக் வைஸ் நல்லா இருக்கு. அதே மாதிரி ரெண்டுமே ஒன் எயிட்டி எம்எல், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கலர் வைஸ்ல ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருந்தாலும் ஸ்மெல் வைஸ்ல நம்ம you know தான் நல்லா இருந்துச்சு. அது அந்த அந்த ப்ளசண்டான ஒரு ஸ்மெல் ஹெவியாக இருந்துச்சு. அதே மாதிரி எம்ஜிஎம்மோட அந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம ஸ்ப்ரைட் என்ன ஸ்பிரிட்டோட ஸ்மெல் கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு. அதே மாதிரி ராவா அடிக்கிறதுக்கும் you know தான் நல்லா இருந்துச்சு, லைட்டாக ஸ்மூத்தாக இருந்துச்சு. அதே மாதிரி எம்ஜிஎம் கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு. அதே மாதிரி தண்ணி ஊற்றி அடிக்கும்போது ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. என்னோட ஒப்பீனியன் பியூரா வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா you know தான். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா ஜாஸ்தியாக இருந்தாலுமே குவாலிட்டி வைஸ் you know பயங்கரமா இருக்கு. ராவா அடிச்சாலும் சரி, தண்ணி ஊற்றி அடிச்சாலும் சரி. You know பிங்க்குக்கு ஒரு ரேட்டிங் கொடுக்கணும்னா எயிட் கொடுப்பேன் அவுட் ஆஃப் டென்னுக்கு. அதே எம்ஜிஎம்மோட கொடுக்கணும்னா சிக்ஸ் கொடுப்பேன் அவுட் ஆஃப் டென்னுக்கு. ஸோ உங்களோட கருத்து என்ன, இந்த யூனோவும் எம்ஜிஎம் பொறுத்த வரைக்கும் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல பிலோ பண்ணுங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுங்க. இப்பதான் நம்ம சேனல் புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்து இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்புறம் பதினெட்டு வயசுக்கு இருந்து யாருமே இந்த வீடியோ பார்க்காதீங்க. பெருங்கல் லேடி குடிக்காதீங்க, குடிச்சிட்டு வண்டி ஓட்டாத. நான் எப்பயும் சொல்றேன், don't drink and drive, drink responsibility any cost. டீசெண்டா குடிங்க, நீட்டா இருங்க, மாடர்ன் ட்ரிங்க்ஸா மாறுங்க. ரொம்ப குடிச்சிட்டு வண்டியெல்லாம் ஓட்டாதீங்க. என்னோட வீடியோ சந்திக்கலாம். Have a nice day.